பாராட்டி பேசுவதற்காக எல்லா தகுதிகளும் புகழும் பெருமையும் மிக்க அன்புக்குரிய நண்பர் கவிஞர் நந்தலாலா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அந்த வெங்கடாஜலபதியை வணங்காதவங்க கூட இந்த வெங்கடாஜலபதியை வணங்குவாங்க என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஆளுமை சலபதி அவர்கள். நீங்கள்லாம் காஃபி சாப்பிட்டு தானே உட்காந்துருக்கீங்க இப்போது? சரி, ராஜராஜ சோழனுக்கோ அல்லது பாண்டியனுக்கு மட்டும் வரலாறுலாம் இல்லை, காஃபிக்கு அருமையான வரலாறு இருக்குது. நீங்கள் அந்த காலத்தில் காஃபி இல்லைன்னு ஒரு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் கீயண்ணா செட்டியார்னு ஒருத்தர் எப்படி காஃபி குடித்தாருன்னு எழுதியிருப்பார். சும்மா தமாஷெல்லாம் இல்லை. சூடாக தண்ணி இருந்து விளாவரத்துக்கு என்ன பண்ணுவானோ அதைத்தான் நம்மால் காஃபிக்கும் பண்ணியிருக்கான். கீயண்ணா செட்டியார் நினச்சவங்களாம் ஆட்சி கொண்டாந்து கம்ளரில் காஃபி கொடுப்பாங்க. அந்த செட்டியார் காஃபிக்குள்ளே கையை விட்டு பார்ப்பார், வரல. ரொம்ப சுடுச்சுன்னா பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை எடுத்து காஃபியில் ஊற்றிக்குவார். இப்படி தான் சார் காஃபி எப்படி ஆத்துறதுன்னு தெரியாமல் தான் சார் நம்ம வாழ்ந்துருக்கான். நீ மறந்துடாதீங்க. இதெல்லாம் அவர் தான் சொல்கிறார், நான் சொல்லலை. இப்போ காஃபி எந்த இடத்துல வந்து நிற்கிதுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, காஃபியோட இடம் தெரியுமில்ல. என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ரொம்ப எக்ஸலண்ட்டாக வாக்கிங் போவார். போயிட்டு யோகாசனம் பண்ணுறதுக்கு வரும்போது நடுவில் ஒரு காஃபி சாப்பிடாமல் அவரால் யோகாசனமே பண்ண முடியாது. அப்படி காஃபி ஒரு அருமையான இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குல்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எனக்கு இவரை பாராட்டுறது என்பது என்னுடைய பணி. எல்லாரும் காந்தியை தேசத்தந்தை தேசத்தந்தைன்னு சொல்கிறோம். தந்தை ஒருத்தர்னு வச்சுக்கோங்க, மகனோட வேலை என்ன? சொத்து இருந்தால் எடுத்துக்கிறது, அது சில பேர் செஞ்சுட்டாங்க. கடன் இருந்தால் அடைக்கிறது தானே. வரலாறு நெடுக காந்திக்கு ஒரு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா பன்னெண்டுனா கடன் இருந்துச்சு. யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது எப்படிப்பட்ட கடன் தெரியுமா? வஉசிக்கு தர வேண்டிய பணத்தை காந்தி ஆட்டையை போட்டார் என்ற தீரா பழியொன்று தேசப்பிதா மீது இருந்தது. நான் விளையாட்டு சொல்ல, அந்த தீரா பழியை காந்தி எவ்வளவு நயா பைசா சுத்தமாக கொடுத்தார் என்பதை அந்த தந்தையின் கடன் அடைத்த தனையன் சலபதி தான். அந்த புத்தகம் மட்டும் வராமல் போயிருந்தால் இந்த கடன் தீர்ந்ததே நமக்கு தெரியாமல் போயிருந்திருக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காந்தி தொகுப்பு, காந்தியுடைய தொகுப்புன்னு நூறு அவர் சொல்றாரு. வஉசி எப்படி புறக்கணிக்கப்பட்டார் தமிழ்ச்செல்வன் பேசினார்ல, காந்தியினுடைய தொகுப்பு நூறு. அந்த நூறு தொகுப்பு நூல்களில் கூட ஒரு இடத்தில் கூட பெயர் வராத நபர் வஉசி.
நீங்கள் என்னமோ பட்ஜெட்டில் மட்டும் புறக்கணிச்சாங்க நினைக்கிறீங்களா நீங்கள்? அன்னைக்கே நம்மளை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் விளையாட்டு சொல்ல, நூறு தொகுதியில், நான் சொல்லலை சார், சலபதி சொல்லியிருக்கார், நூறு தொகுதியில் ஒரு இடத்தில் கூட இடம்பெறாத பெயர் வஉசி. இப்போ வேற யார் மேலே போய் நீங்கள் கோச்சுக்கிங்க? இப்போ என்ன அப்ராணி சப்ராணி மேலே கோச்சிக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்கள் இன்னொன்று சொல்லிட்டு போயிரு உங்களுக்கு. இப்போது இந்த மாநிலம் எப்படி இருந்துச்சு, இந்த மாநிலத்தை பற்றின கருத்து என்ன, தமிழ்நாட்டை பற்றி கருத்து என்ன? பாரதி சொன்ன வார்த்தையை சலபதி சொல்றார், தூங்கு மூஞ்சி மாநிலம்ங்கிறார் தமிழ்நாட்டை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியா முழுதும் வங்காளத்தில் பத்தி எரியுது, பஞ்சாப் பத்தி எரியுது, போராட்டங்கள் தோ சுடர் விடுது. ஆனால் தமிழ்நாடு சும்மா இருந்துச்சு. பாரதி சொல்கிறான் இது தூங்கு மூஞ்சி மாநிலம்னு. இப்படி தூங்கு மூஞ்சி மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்கிற எல்லா சுதேசி எல்லா விதமான போர் வீரர்களும் திரும்பி பார்க்கிற மாநிலமாக மாற்றிய மாமனிதன் வஉசி என்பதுதான் இதில் இருக்கிற விஷயமே. என் பார்வையில் சொல்கிறேன் நண்பர்களே. நீ என்ன யோசிக்கணும்னா, எனக்கு வஉசி கடிதங்கள்னு ஒரு புத்தகம் இருக்குது அவருக்கு. தமிழ் சொன்ன லேசாக தொட்டார், அது அருமையாக தொட்டார் அந்த இடத்த. இதான் அந்த புத்தகம். வஉசியினுடைய க பதினேழு வயசுல ஒரு பையன் என்ன சார் செய்வான்? லவ் பண்ணுவான். இல்லைன்னா ஒரு பட்டாக்கத்தி எடுத்துட்டு ரோடை கிரிச்சுக்கிட்டு ரோடு ஃபுல்லாக தீப்பொறி வர, அவன் தான் உண்மையான தீப்பொறி ஆரம்பம். பட்டாக்கத்தி அஞ்சு கட்டி கட்டியை தீக்கி தரையில் விட்டா சரிதான ஆரம்பத்தோட அவன் தான் உண்மையான தீப்பொறி ஆரம்பம். இறக்கிட்டு போய் சத்தம் போடுவான். இதான் நமக்கு தெரிஞ்ச பதினேழு நேரம் இல்லை. ஆனால் பதினேழு வயசில் ஒரு பையன் வஉசி கடிதங்களை தேடி போய் தொகுத்து ஒரு புஸ்தகமாக கொண்டு வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் யோசிக்க. எனக்கு என்ன தெரியுமா பெருமை, தமிழ் சொன்னது மாதிரி நான் ரொம்ப அவரோட பேசினதில்லை சலபதியோட. ஆனால் சலபதியினுடைய எல்லா புத்தகங்களும் என்னிடம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, என்னால் பெருமிதமாக சொல்லிக்கொள்ள முடியும், இன்று வேண்டுமானால் காலச்சுவடு எல்லா புத்தகமும் போட்டிருக்கலாம். இதை போன்ற சேகர் பதிப்பகம் போட்டதில் ஆரம்பித்து பொன்னியில் போட்டதிலிருந்து மக்கள் வெளியில் போட்டதிலிருந்து எல்லா புத்தகங்களிலும் நாங்கள் தொடர்ந்து உங்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நாங்கள் உங்களுக்கு செய்கிற உண்மையான மரியாதை என்பதை நான் சொல்லிவிட விரும்புகிறேன். எனக்கு அது மட்டும் இல்லை நண்பர்களே, நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, வஉசியும் பாரதியும்னு ஒரு புத்தகம் இருக்கு அவருக்கு. அதில் வஉசியும் பாரதியும் சந்தித்த முதல் சந்திப்பு இருக்குல்ல, அந்த சந்திப்பு காவியம் போல இருக்கிறது. பாண்டிச்சேரியில் இவர் வந்து மண்டையம் சிவனாச்சாரி வீட்டுக்கு போகிறாரு வஉசி. எந்த ஊருன்னு கேட்குறாரு அவர். ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி அந்த பக்கம்னு சொன்ன உடனே அவர் குரல் கொடுக்குறாரு, ஏ உங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் வந்திருக்காயா பார்க்க வேணா. பாரதி வெளியில் வர்றார். அப்போ தான் பாரதி வஉசியே சொல்கிறேன்னா, பாரதியும் பாரதிதாசன் சந்தி சந்திப்பு இருக்குல்ல, அது ஒரு காவியமான சந்திப்பு. அந்த சந்திப்பு நிகழாமல் போயிருந்தால் தமிழில் பல மாற்றங்களே நிகழ்ந்திருக்காது. அப்படியான ஒரு சந்திப்பை சந்தித்த சந்திப்பு உட்பட சலபதி மிக அற்புதமாக எழுதுகிறார். அது மட்டும் இல்லை, இந்த ஆஷ் அடிச்சுவட்டின் புஸ்தகம் இருக்குல்ல, அதில் நான் ரொம்ப ரொம்ப ரசித்து அல்லது காலம் என்பது என்னவெல்லாம் செய்யும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த புத்தகத்தில் இருக்குது. அதாவது இவர் ஆஷ் போகிறாரு, தேடி போகிறது, அதெல்லாம் அவர் விரிவாக பேசியிருக்காங்க. அயர்லாந்து போகிறாரு, அயர்லாந்தில் போய் அவருடைய ஜானட் என்கிற பேரன் பேர் ராபர்ட்னு பேர், வாஞ்சி பற்றியெல்லாம் பேசுகிறாங்க, எல்லாம் முடியுது. இவர் வரும்போது கிளம்பி வரும்போது எங்கள் ஊருக்கு வாங்கன்னு கூப்பிட்றார், தமிழ்நாட்டு வாங்கன்னு கூப்பிட்றார். அவன் கேட்குறான், ஏன் சுட போகிறீங்களான்னு கேட்குறான். என்ன வாஞ்சி சுட்டாங்கல்ல, என்ன சுட போகிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இவர் சிரிச்சு, அதெல்லாம் இப்போல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் வேறு ஏதோ சுட்டுக்கிட்டு இருக்கோம், நீ வாங்க, சும்மா தைரியம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்ட போது வர முடியாமல் போயிடுது. அவர் ஒரு கடிதம் எழுதுறான் சார். அந்த கடிதத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அதாவது வாழ்க்கைங்கிறது மனிதனை தலைகீழாக புரட்டி போடும் அப்படிங்கிறது கடிதம் சொல்கிறார். அவர் எழுதுகிறார், சார்பாக வாஞ்சியின் குடும்பத்தினருக்கு அனுப்பினார். என்ன சொல்கிறார்? துயரமும், நல்லா கவனிங்க, துயரமும் பெருமிதமும் ஒருங்கே அமைந்த இன்றைய தினத்தில் ராபர்ட் வில்லியம் ஆஷ் அவர்களின் பேரனும் கொள்ளு பேரன் பேத்திகளுமாகிய நாங்கள் வாஞ்சி ஐயரின் குடும்பத்திற்கு எங்கள் ஆறுதலையும், வாஞ்சி தான் சுட்டவன், வாஞ்சியின் குடும்பத்துக்கு ஆறுதலையும் நட்பையும் வெளிப்படுத்தும் முகமாக இச்செய்தியை விடுவிக்கிறோம். லட்சிய நோக்கம் மிகுந்த அரசியல் செயல்பாட்டாளர் வாஞ்சி, வாஞ்சியின் விடுதலை வேட்கை எங்கள் தாத்தா ஆஷை கல்லறைக்கு அனுப்பியது. அரசியல் களத்தில் தீவிரமாக பாடுபடுபவர்கள் அவர்கள் ஆட்சியாளர்களானாலும் சரி ஒடுக்கப்படுபவர்களானாலும் சரி பெரும் பிழைகளை செய்யும் சூழல் ஏற்படுத்தி விடுகிறது. இன்றைக்கு உயிர் வாழும் வாய்ப்பை பெற்ற நாம் பழையவற்றை மறந்து சமாதானமாக உடன் வாழ்தல் இன்றியமையாதது என்று கொல்லப்பட்டவன் பேர் எழுதுறான் சார் அந்த கடிதத்தில். அது மட்டுமல்ல, எனக்கு இன்னொரு அவருடைய புத்தகம் ரொம்ப நான் ரசித்து படித்த புத்தகம், நான் மறந்து போன சில ஆளுமைகள் சொல்கிறதுக்காக சொல்கிறேன், தமிழ் கலைக்களஞ்சியத்தின் கதை, பே தூரனுடைய அசுர சாதனை. ஏழாயிரத்து ஐநூறு பக்கங்களில் வேறு எந்த இந்திய மொழியிலும் இல்லாத வகையில் பத்து தொகுதிகளில் கலைக்களஞ்சியத்தை பெரியசாமி தூரன் தொகுக்கிறார். மொத்தம் பதினைந்து ஆண்டுகள் உழைத்து அவினாசி செட்டியாருடைய உதவியோடு. தமிழாசிரியராக வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, அவினாசி செட்டியார் தான் தமிழாசிரியர்களுக்கு பிற ஆசிரியர்களைப் போல சம ஊதியம் கொடுத்தவர் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வச்சுக்கணும். அது மட்டுமல்ல, பாரதி தமிழ், நான் ரொம்ப பெரியசாமி தூரன் ரசித்த இன்னொரு புத்தகம் இருக்குது, முக்கியமான புத்தகம், குழந்தை உளவியலும் மனித மனமும் என்ற அற்புதமான புத்தகம் இருக்குது பேர் தூரன்ட்ட. நீங்கள் உளவியல் சம்பந்தமாக ஆங்கிலத்தில் புத்தகம் நினச்சிட்டு இருக்கோம்ல, பெரியசாமி தூரன் அந்த பயணம் போன அவரை உச்சியில் வைத்து சலபதி கொண்டாடுகிறார். நண்பர்களே, அதுபோல் இன்னொரு முக்கியமான புத்தகம் திராவிட இயக்கம் வேளாளரும், சவுத் ஏஷியன் புக்ஸ் வெளியிட்டு வெளியிட்டது. பிறகுதான் அதெல்லாம் மற்றவங்க போட்டாங்க. சவுத் ஏஷியனில் ரொம்ப சின்ன அழகாக காம்பேக்டாக போட்டாங்க சார் அந்த புக்கு, அழகாக நேர்த்தியான தயாரிப்பது. திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் இருக்குல்ல, அதனுடைய சமூக அடித்தளம் எது, அதன் மாற்றம் எப்படி நிகழ்ந்தது என்பதை புரிந்து கொள்ள யாரேனும் ஆசைப்பட்டால் கையேடு போல் பயன்படுகிற புத்தகம் திராவிட இயக்கம் வேளாளரும் என்கிற அந்த புத்தகம். அதில் வ உ சி ஒரு வஉசியை பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அதாவது வஉசி எப்படி நான் பிராமின் மூவ்மெண்ட் இருக்குல்ல, பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தில் எவ்வளோ ஊக்கத்தோடு செயல்பட்டார் என்பதை பதிவு செய்திருக்கிறார். நண்பர்களே, அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற பேர் ஒன்று, திருவாசகமணி பாலசுப்ரமணியம். அவர் எங்கள் ஊருக்காரர் சார், எங்கள் ஊருக்காரரு, திராவிட இயக்கத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தவர். கடைசி திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அந்த பக்கம் கரைஞ்சி போயிட்டார். அது வேறு விஷயம். நண்பர்களே, இன்னொரு முக்கியமான புத்தகம் சாதிக்கு பாதி நாள். நண்பர் திருப்பதி அவர்கள் தான் அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தினார். உண்மையாகவே அந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். நான் சலபதி சார்ட்ட ஒன்று சொல்லிடணும். அந்த சாதிக்கு பாதி நாளில் அந்த அதை எழுதிய நண்பர் பேர் ஆ வீரராகவன் எழுதின புத்தகத்தை இவர் பதிப்பிக்கிறார், தேடி கண்டுபிடிச்சி. அதில் ஒரு முதல் சாப்டர் ஒன்று இருக்குது, அது சலபதி எழுதினது. யாராவது உங்களுக்கு ராஜாஜி காமராஜ் மோதல் எதனால் நிகழ்ந்தது என்பதை ஒழுங்காக தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டால் அந்த முதல் சாப்டர் படிங்க. ஒரு இடம் எழுதுறாரு, பிராமணர் அல்லாதார் இயக்கத்தில் வென்ற மூன்று பேரை நம்ம நினைக்கிறோம்ல, வரதராஜ நாயுடு, திருவிக்கால சொல்கிறோம்ல, இந்த மூன்று பேரை காட்டிலும் நான் பிராமின் மூமெண்ட்டில் அரசியல் களத்தில் பார்ப்பனர்களை அப்புறப்படுத்தியதில் காமராஜ் தான் வெற்றி கொண்டார் என்று சலபதி அதில் குறிப்பிட்டு எழுதுகிறார். நான் ஏன் அந்த முதல் சாப்டர் படிச்சிருக்கேன்னு சொல்கிறேன் என்றால், நண்பர்களே, நிறைவாக பேசலாம். அதுபோல அவருடைய முக்கியமான ஒரு புத்தகம் முச்சந்தி இலக்கியம். முச்சந்தி இலக்கியத்தில் அவர் சொல்கிறது போல மேலோர் இலக்கியம் பேச ஆள் இருக்கு, நாட்டார் வழக்காறு பேசுகிறோம், ஆனால் இரண்டுக்கு இடைப்பட்டது ஒரு இலக்கிய உற்பத்தி ஏறத்தாழ கவனமே கொள்ளவில்லை என்று சொல்லி அந்த நூல் குறித்த விரிவான ஒரு நூலை சலபதி தான் எழுதியிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களை, எனக்கு நிறைவாக சொல்லி நான் முடிக்கிறேன். நான் ரொம்ப ரசித்த புத்தகம் வஉசியும் திருநெல்வேலி எழுச்சியும். நண்பர்களே, பின்னியாலை வேலை நிறுத்தம் அவர் வந்து சிவசுப்ரமணியன் சேர்ந்து எழுதியிருக்கிறார். ஒரு ஆய்வாளர் மேலே நமக்குள்ள மதிப்பு என்பது நாம் அவர் எப்படி பின்தொடர்கிறோம் என்பதை பொறுத்துத்தான். எனக்கு எப்போவுமே தமிழ்ச்சூழலில், நான் தமிழ்கிட்ட கூட சொல்லிட்டு தமிழ்ச்சூழலை சொல்லிகிட்டு இருந்தேன், என்னுடைய சேகரிப்புகளை துளசி எனக்கு அருமையான வேலையை கொடுத்தார். நிஜமாகவே களத்துக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்கிறேன், சலபதியை பாராட்டுகிற வாய்ப்பு தந்தமைக்காக. என்னுடைய சேகரிப்பை நான் புரட்டி கலைச்ச போது ஒரு மூன்று நான்கு ஆய்வாளர்கள் புத்தகங்கள் தான் முழுசாக என்கிட்ட இருக்குது. முக்கியமாக தோ பரமசிவம், ஆ சிவசுப்பிரமணியம், சலபதி, எல்லோரும் மறந்துவிட்ட கோ கேசவன், பலர் மறந்துவிட்ட கோ கேசவன். இப்படி தமிழ் மொழியில் தமிழில் ஆய்வுலகத்தை தள்ளி தமிழர்களை உண்மையான அறிவாளியாக மாற்றுறது ஒன்று எளிதான காரியம் அல்ல. ஏன்னா தமிழர்களை கொள்ளை கொண்டு போவதற்கு பல பேர் காத்துட்டு இருக்கிறான்.
ஆனால் அவர்களை ஒரு அறிவுமிக்க சமூகமாக மாற்றுகிற மிக பெரும் பணியை நண்பர் சலபதி அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார். அவர் புத்தகங்கள் மிக முக்கியமான ஒன்றாக நான் கருவது அந்த புத்தகத்தின் பின்னால் இருக்கிற சான்று பட்டியல். அந்த சான்று பட்டியல் சலபதி தருவது போல் யாரும் புத்தகங்களில் தருவதில்லை. அந்த சான்று பட்டியலை நிதானமாக படித்தால் நீங்கள் ஒரு ஐநூறு புத்தகங்களை படிப்பதற்கு சமமாகிவிடும். எனவே நெஞ்சார மனதார அவருடைய பணி தொடர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
மிகச்சிறந்த பாராட்டுரை கவிஞர் நந்தலாலா அவர்களே, மிகுந்த மகிழ்ச்சி.